தமிழ்நாட்டில் நாளை நடைபெறும் வாக்குப்பதிவிற்கு சுமார் 1,58,000 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் 87,000 விவிபேட் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளுக்கும் நாளை ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு முழுக்க மொத்தமாக 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் 39 மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தெரிவித்தார். தேர்தல் பணிகளில் 3,32,000 பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறினார். தமிழ்நாட்டில் 6,23,00,000 வாக்காளர்கள் உள்ள நிலையில் இதில் 10,92,000 பேர் முதல் முறை வாக்காளர்களாக உள்ளதாகவும் 6,14,000 பேர் 85 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் என்றும் சத்யபிரதா சாகு தெரிவித்தார். 39 தொகுதிகளில் மொத்தமாக 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ள நிலையில் இதில் 874 ஆண் வேட்பாளர்களும் 76 பெண் வேட்பாளர்களும் அடக்கம். மாலை 6 மணி வரை வரிசையில் நிற்கும் கடைசி வாக்காளர் வரை அனைவரும் வாக்களிக்கலாம் என்றும் சத்யபிரதா சாகு கூறினார்.
காலையில் 7 மணிலேருந்து ஆரம்பிச்சுட்டு மாலையில் 6 மணி வரைக்கும் போகும். அதே நேரத்தில் நம்ம க்யூவில் 6 மணிக்கு வந்த அத்தனை வாக்காளர்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு கடைசியில் வந்த ஓட்டர் வரைக்கும் சீட் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஓட் கொடுக்குறதுக்கு நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டிஓஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். ஒவ்வொரு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அது ஃபாலோ பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்காக 1,58,568 மின்னணு வாக்கு இயந்திரங்கள் தயாராக இருப்பதாகவும் 81,157 கட்டுப்பாட்டு இயந்திரங்களும் 86,858 விவிபேட் இயந்திரங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சத்யபிரதா சாகு கூறினார். தமிழ்நாடு முழுக்க 8,050 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இதில் 181 மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வாக்குப்பதிவு முடிந்த பின் 50 கம்பெனி துணை ராணுவப்படை வீரர்கள் ஸ்ட்ராங் ரூமில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் சத்யபிரதா சாகு கூறினார்.
இந்த என்டையர் போலிங் ப்ராசஸ்க்கு நம்ம இசிஐலேருந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு 190 companies of CAPF, Central Armed Police Forces deploy பண்ணியிருக்கிறோம். நம்ம police department, DOs, SPs, commissioners of police அவங்ககிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு concerned general observer, police observer இவங்ககிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம். தேவைக்கேற்ப நாங்கள் டிப்ளாய் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு இதுலேருந்து 15 கம்பெனிஸ் ஆஃப் CAPF நம்ம தமிழ்நாட்டில் வச்சுட்டு அந்தந்த கவுண்டிங் சென்டரில் ஸ்ட்ராங் ரூம்ல நம்ம அது EVM எல்லாம் பாதுகாப்புக்காக நாங்கள் வைக்க போகிறோம்.
கடந்த மாதம் 27ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டுமே வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த சத்யபிரத சாகு, வாக்காளர் அடையாள அட்டை மட்டுமின்றி ஆதார் அட்டை உள்ளிட்ட 12 ஆவணங்களை காட்டி வாக்களிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.